ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்கச் செய்யும் விண்ணப்பத்தின் ஆவி வந்திறங்கட்டும். ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்கச் செய்யும் விண்ணப்பத்தின் ஆவி வந்திறங்கட்டும். ஜெப ஆவி ஊற்றுமே, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே. ஜெப ஆவி ஊற்றுமே, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே. ஜெப ஆவி.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பிலமோன் 1ஆம் அதிகாரம் 5ஆம் 6ஆம் வசனங்களிலே, என் ஜெபங்களில் உம்மை நினைத்து எப்பொழுதும் என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்து வேண்டுதல் செய்கிறேன் என்று அவர் 6ஆம் வசனத்திலே சொல்லி முடிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பவுல் பிலமோனுக்காக இவ்விதமாக வேண்டுதல் செய்கிறார். அந்த பிலமோனை எப்பொழுதும் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். அது எவ்வளவு பெரிய ஒரு காரியம். ரிமெம்பரன்ஸ், அது மிகவும் முக்கியமானது, அது மிகவும் அவசியமானது, அது மிகவும் பாராட்டப்படத்தக்கது. இரண்டாவதாக எப்பொழுதும் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆல்வேஸ். ஏதோ சில நாட்கள் மட்டுமல்ல, சில வருடங்கள் மட்டுமல்ல, எல்லா வேளைகளிலும் எப்பொழுதும் என்று நாம் வாசிக்கிறோம். மூன்றாவதாக என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்து என்று பவுல் சொல்லுகிறார். அவர் ஜெபங்களிலே அவரை நினைக்கும் பொழுதெல்லாம் அவருக்கு வருவது ஸ்தோத்திரம். அவர் ஸ்தோத்திரம் செய்கிறவராக காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, தொடர்ந்து 6ஆம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால் அவருக்காக வேண்டுதல் செய்கிறவராகவும் இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு காரியம்! பவுலுடைய ஜெப வாழ்க்கை எவ்வளவு மேன்மையானதாக இருந்தது. ஒரு தனி நபருக்காக அவரை நினைத்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரித்து அவருக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். நாமும் நம்மோடு கூட பழகுகிற மக்கள், நம்மிடத்திலே ஜெபிக்க சொல்லுகிற மக்களுக்காக நாம் எவ்விதமாக ஜெபிக்கிறோம்? இவ்விதமாக நாம் எப்பொழுதும் அவர்களை நினைத்து ஸ்தோத்தரித்து அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர்களாக காணப்படுகிறோமா என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் யோசித்து பார்ப்போம். விசேஷமாக இந்த லெந்து நாட்களிலே நாம் அநேகருக்காக ஜெபிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஜெபங்கள் பெரியதாகட்டும். நம்முடைய ஜெபங்கள் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரித்து மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்கிற ஜெபமாக அமையட்டும். அந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு தருவாராக. 2021ஆம் ஆண்டிலே மேல்கம் கிளவுட் என்பவர் இரண்டாம் எலிசபெத் மகாராணியிடம் மவுண்டி மணி என்ற ஒரு பெரிய விருதை பெற்றார். இது எதற்காக அவருக்கு அளிக்கப்பட்டது என்றால், அவருடைய சேவையை, அவருடைய சிறப்பான சேவையை நினைத்து அவரை கௌரவிப்பதற்காக கொடுக்கப்பட்டது. அவர் என்ன செய்தாராம்? தன்னுடைய வாழ்நாளிலே 1000 வேதாகமங்களை விநியோகித்திருக்கிறார்கள். அவர்கள் விநியோகிப்பது மட்டுமல்ல, அவர்கள் யார் யாருக்கெல்லாம் அந்த வேதாகமத்தை கொடுத்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் எழுதி வைத்து அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாகவும் இருந்தார்களாம். எவ்வளவு பெரிய ஒரு காரியம். பிரியமானவர்களே, நாமும் கூட நாம் பழகிறவர்கள், நாம் இயேசுவை அறிவிக்கிறவர்கள், நாம் யார் யாருக்கெல்லாம் இயேசுவை குறித்து அறிவிக்கிறோமோ அவர்களுக்காக மற்றும் நம்மோடு கூட பழகுகிறவர்களுக்காக நாம் தினமும் ஒழுங்காக ஜெபிக்கிறவர்களாக மாறுவதற்கு இந்த நாளிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அந்த தீர்மானத்தை நாம் எடுப்பதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிப்பதிலே குறைவுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். பவுலை போல நாங்கள் அவர்களை நினைத்து எப்பொழுதும் உம்மை ஸ்தோத்தரித்து அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர்களாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். அந்த பெரிய பாக்கியத்தை, அந்த ஆத்தும பாரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.